அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group 4 சிலபஸில் தமிழில் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் கிளாஸ் நம்பர் 2 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கிளாஸ் 1 வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட இந்த அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, அப்படின்னா தான் நிறைய பேருக்கு போய் சேரும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 35 கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து ஒரு 25 கேள்விகள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, பாருங்கள். மகாவித்வான் என்று போற்றப்படுபவர் யார்? மகாவித்வான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அல்லது மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? இவங்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் மகாவித்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் யார் வருவாங்க அப்படின்னு கேட்டால் உடுமலை நாராயண கவி. அவர் தான் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுறார், சரியா? தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று போற்றப்படுபவர் யார்? தென்னாட்டின் ஜான்சி ராணி. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. பழைய கொஸ்டின் நிறைய டைம் வந்து கேட்டுருக்காங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி யார் அப்படின்னு சொல்லிட்டு. யார் அப்படின்னு கேட்டால் அஞ்சலை அம்மாள். ஸோ தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று போற்றப்படுபவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள். இந்த மேலே ஒன்று இருக்கு இல்லையா, தென்னாட்டின் ஜான்சி ராணி, அதுவும் இந்த காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகளும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே குழப்பிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பழைய புக் கண்டென்ட்டு, சரிங்களா? இது யார் அப்படின்னு கேட்டால் அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் தான் காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுறாங்க. தமிழ் நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் நாடக உலகின் இமயமலை. பாருங்கள், மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே அந்த முனிவர்கள் வந்து இருப்பாங்க. இங்கே சங்கரதாஸ் சுவாமிகள், சங்கரதாஸ் சுவாமிகள் பொறுத்த வரைக்கும் முனிவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சுவாமிகள்னு வருது இல்லையா, அதனால் நாடக உலகின் இமயமலை யார் அப்படின்னு கேட்டால் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யாருன்னு கேட்டால் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? இந்த ரெண்டு குழப்பம். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், தமிழ் நாடக தந்தை. அடுத்து நாடக உலகின் இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஈஸியாக வந்து நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கலாம். தமிழ் நாடக தந்தை, தந்தை அப்படின்னா அப்பான்னு சொல்லி அர்த்தம். அப்பா பார்த்தா என்ன பண்ணுவோம்? அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாருன்னா அப்பா பார்த்தா பம்முவோம், சரிங்களா? ஸோ இங்கே யார் வராங்க அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக தந்தை யார் அப்படின்னு கேட்டால் பம்மல் சம்பந்தனார்.
தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி என்று போற்றப்படுபவர் யார்? TNPSCயில் கிட்டத்தட்ட மெஜாரிட்டி கேள்விகள் இந்த மெஜாரிட்டி எக்ஸாமில் இந்த கேள்வி வந்து கேட்காம இருக்க மாட்டாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். யார் அப்படின்னு கேட்டால் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? முத்தமிழ் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் பிள்ளை. சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு கேட்டால் ராபி சேது பிள்ளை. பகுத்தறிவு பகலவன், வெண்டாடி வேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? பகுத்தறிவு பகலவன், வெண்டாடி வேந்தர். ஸோ பகுத்தறிவுன்னு வந்துட்டாலே யார் வருவா? பெரியார் தான் வருவார். ஸோ பெரியாரை தான் பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூதறிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? மூதறிஞர். மூதறிஞர் யார் அப்படின்னு கேட்டால் ராஜகோபாலாச்சாரியார், அதாவது ராஜாஜி. காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் யார் அப்படின்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் யார்? வே. ராமலிங்கனார். இவர் தான் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் யார்? கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர் நம்மளுக்கு தெரியும் யார் அப்படின்னு கேட்டால் காமராஜர். பன்மொழி புலவர் என்று போற்றப்பட்டவர் யார்? பன்மொழி புலவர். ஸோ பன்மொழி புலவர் யார் அப்படின்னு கேட்டால் அப்பாத்துரையார். அப்பாத்துரையாரை தான் பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் என்று போற்றப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரியா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் அப்படிலாம் போற்றுவாங்க. சிலம்பு செல்வர் என்று போற்றப்பட்டவர் யார்? சிலம்பு செல்வர். சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. சிலம்பு செல்வர் அப்படின்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ம.பொ. சிவஞானம், தமிழக எல்லை போராட்டத்துக்காக போராடியவர் அப்படின்னு சொல்லலாம். பசுவையா என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? பசுவையா. பசுவையா யார் அப்படின்னு கேட்டால் சுந்தர ராமசாமி. ஸோ சுந்தர ராமசாமி தான் பசுவையா அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர் இருக்குது. உவமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? உவமை கவிஞர். உவமை கவிஞர் யாருன்னு கேட்டால் சுரதா.
கமகப்பிரியன், பார்வதிநாதன், வணங்காமுடி என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? கமகப்பிரியன், பார்வதிநாதன், வணங்காமுடி யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன் சொல்லுவாங்க. ஸோ கண்ணதாசன் தான் கமகப்பிரியன், பார்வதிநாதன், வணங்காமுடி அப்படிங்கிற பேர்லாம் இருக்குது. தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று போற்றப்பட்டவர் யார்? தென்னாட்டு பெர்னாட் ஷா. தென்னாட்டு பெர்னாட் ஷா யார் அப்படின்னு கேட்டால் அண்ணாதுரை. திருக்குறளார் என்று போற்றப்படுபவர் யார்? திருக்குறளார். ஸோ திருக்குறளார் யாருன்னு கேட்டால் இது நியூ புக் கண்ணன் தான்ப்பா. திருக்குறளார் யாருன்னு கேட்டால் வி முனுசாமி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று போற்றப்படுபவர் யார்? கல்கி. கலைவாணர் என்று போற்றப்படுபவர் யார்? கலைவாணர். கலைவாணர் யாருன்னு கேட்டால் NS Krishnan. இசைக்குயில் என்று போற்றப்படுபவர் யார்? இசைக்குயில். ஸோ இசைக்குயில் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் MS Subbulakshmi தான் சொல்லுவாங்க. MS Subbulakshmi இசைக்குயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் யார்? கற்பனை களஞ்சியம் யார் அப்படின்னு கேட்டால் செய்கு தம்பி பாவலர். செய்கு தம்பி பாவலர் தான் கற்பனை களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். மக்கள் திலகம், இதயக்கனி இப்படிலாம் எம்ஜிஆர் வந்து சொல்லுவாங்க. கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சொல்லுவாங்க. நடிகவேல் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர் ராதாவை சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், இதையும் தெரிஞ்சுக்குவாங்க. சரியா? ஸோ இதோட இந்த ஒரு வீடியோ வந்து முடிஞ்சு நம்ம அடுத்த ஒரு தமிழில் மிக முக்கியமான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.